இப்பொழுது கன்னியாராசி நேயர்களுக்காக மாத பலனாக நாம் சூரியனை மையமாக வைத்து செயல்படுகிறோம். அப்படி செயல்படுகின்ற அந்த செயல்திறன் எப்படி இருக்கும் ன்னு பார்க்கும்போது உங்களுக்கு அந்த கன்னியாராசிக்கு பன்னிரெண்டுக்கு உடையவன் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். பத்தாம் இடத்தில் இருப்பதனால் மன அழுத்தம், செய்தொழிலால் மன அழுத்தம் ஏற்படும், மன சஞ்சலத்திற்கு காரணமாக இருக்கும். நீங்கள் செய்கின்ற தொழில் உங்களுக்கு இடம் விட்டு இடம் மாறுதல், இல்லை உங்களுடைய ஸோ குழந்தைகளுக்காக அவர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ளுதல், அவர்களுடைய பயணத்திற்கு நீங்கள் துணை போகிறது, இப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருக்கும். ஒரு நேரத்தில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தது குழந்தைங்க, அவங்களுக்கு சரியான வழிமுறைகளை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் நீங்கள் அவங்களுக்கான பணிவிடைகள் செய்வீங்க. நீங்களும் வீ இடம் விட்டு இடம் மாறி போயிருப்பீங்க. உங்களுடைய சொல்லும் செயலும் மாறுபட்டிருக்கும். காரணம் என்னென்னா, சிலது அது பழசு முடிஞ்சுது புதுசு தொடங்குது என்ற முறைக்கு ஏற்ப உங்களுடைய இன்றைய நிலை இருக்கும். பத்துக்குடையவன் புதன் தான், அதே ராசிக்குடையவனும் புதன் தான். அந்த புதன் ஒரு ஒரு பதினேழு நாட்களில் அவன் பயணித்து கொண்டே இருக்கிறவன், அதிக ஸ்பீடு உள்ளவன். அதாவது சந்திரன் முதல்ல ஸ்பீடாக போகிறவன், அதுக்கு தகுந்த மாதிரி புதனும் ஸ்பீடாக செய்தவங்க. இவங்க ரெண்டு பேரும் அறிவுத்திறனை வளர்க்கக்கூடியவங்க. சந்திரன் மனதுக்கும் புதன் அறிவுக்கும் உடையதுனால உங்களோட அறிவு அப்பப்போ மனதுக்கு ஏற்றது போல் மாறிக்கொண்டே இருக்கும். உங்களுடைய தடுமாற்றத்திற்கு காரணமாகவும் இருக்கும். அந்த விரையாதிபதியோடைய சூழலில் கலந்து வருவதனால் உங்களுக்கு அந்த பயணம் சற்று கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் எல்லா விரய செலவும் நன்மைக்கு என்று நினச்சி தான் நீங்கள் விரயத்தை செய்து கொண்டு இருப்பீர்கள். உங்களுடைய பயணத்திலுடைய முதல் கர்ம பதிவு, ரெண்டாவது கர்ம பதிவு, மூணு கர்ம பதிவில் மூன்று ராசி நட்சத்திரத்தில் சாரத்தில் செல்லும் சூரியன், சந்திரன், செவ்வாய் இப்படி செல்லும் பொழுது அந்த சூழலில் உங்களுடைய ஒவ்வொரு இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே சிறப்புடையதாகவும் நல்ல நிலையில் உள்ளதாகவும் தான் இருக்கும். போன மாதத்தில் கன்னியாராசிக்காரர்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருப்பேன். இந்த மாதத்தில் கன்னியாராசிக்காரர்களுக்கு நல்லது நடக்கும் என்று சொல்லி கொண்டிருக்கேன். காரணம் என்னென்னா, உங்களுடைய இந்த மாத பயணம் உங்களுக்கு அவ்வாறு சிறப்பு தருவது போல் இருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் மே ரொம்ப நாள் இருந்த மன கஷ்டங்கள் உங்களை விட்டு விலகுகிறது. அதில் விரயமாக விரயமாக சுப விரயமாவதனால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகளாக இருந்த இளம் வயது குழந்தைகளாக இருந்தால் அவர்கள் பிடிவாதம் பிடிப்பாங்க, எனக்கு இது வேணும்னு கேட்பாங்க. கொடுக்கலன்னா அதை வந்து தன்னுடைய பிடுங்கி எடுத்துகிட்டு போகிற மாதிரி மன அழுத்தம் இருக்கும். அந்த அழுத்தத்தில் தான் அவங்க செயல்படுவாங்க. அவங்கள எந்த நேரத்துலையும் கோவப்படாதீங்க. பக்குவமாக நாசுக்காக பேசி அவர்களை தன்வயப்படுத்துங்க. மேலும் உங்களுடைய கொடுக்கல் வாங்கல் எல்லாமே உங்களுக்கு கேட்டது ஒன்றா இருக்கும், நடக்கிறது ஒன்றா இருக்கும். ஆனாலும் கேட்டதில் நடக்கிறதுலையும் சம்பந்தம் இருக்கும். அந்த சம்மந்தப்பட்டதுனால சரி பரவாயில்லைன்னு நீங்கள் விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போகலைன்னா அதுவே உங்கள் மன வருத்தத்தை கொடுத்து உடல் சம்பந்தமான அசதியை கொடுக்கும். உடல் கைகால் ஓச்சலாக இருக்கும், கைகால் மூட்டுக்கு மூட்டு வலியாக இருக்கும். உங்களுடைய வாய்வால் ஏற்படுகின்ற பிரச்சனையை இந்த நேரத்தில் உங்களால் சமாளிக்க முடியாது. அந்த சூழலில் இருக்கும் நீங்கள் இந்த கன்னியாராசி நேயர்கள் உங்களுடைய பயண பாதையில் மிக சிறப்பாகவும் நல்ல அறிவாளி தன்மையாகவும் நல்ல பக்குவமாகவும் செயல்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்பை பயன்படுத்துங்கள். அதில் இன்று கேது இருக்கிறதுனால் நீங்கள் கோவில் குளத்தில் நாடிதான் செல்வீர்கள். கோவில் குளத்தோடு தான் நீங்கள் வாழ்வீர்கள். அவர்கள்தான் உங்களுக்கு வழி நடத்துவார்கள். ஏனென்றால் அந்த மனம் ஒருநிலைப்படுத்துவதற்கு நீங்கள் கோவில் குளம்தான் சிறந்தது. காரணம், அங்குதான் அமைதி கிடைக்கும். அதை விட நீங்கள் ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்து அந்த ஆக்சிஜனை உங்களுக்கு உள்வாங்கினால் உங்களுடைய உடலுக்குள் இருக்கின்ற ஆக்சிஜனுடைய பிரிவானது தெளிவுபடுத்தும். ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம், இது போன்ற வேப்ப மரம் கூட இப்பொழுது சளி கட்டக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. ஆள் அரசுக்கு நீங்கள் உட்காந்தா நல்லாயிருக்கும். எங்கே விநாயகர் இருக்காரோ அந்த இடத்துல போய் உட்காருங்க. நல்ல நடை, அதில் வந்து விநாயகாய நமோ நமக, விநாயகாய நமோ நமகன்னு சொல்லிட்டு அதை சுற்றி வாங்க. வலை சுற்று சுற்றுங்க, இடம் சுற்று சுற்றுங்க. இது உங்களை உங்கள் நம்மளுடைய எல்லா நிலைக்கும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். மேலும் கன்னியாராசி நேயர்களுக்கு அந்த பனிரெண்டாம் அதிபதி பத்தில் இருப்பதாலும் நீங்கள் பிறந்த நேரத்தில் அந்த சூரியன் எங்கே இருந்தார்னு பாருங்கள். அந்த சூரிய பகவானுக்கும் இன்று மிதுனத்தில் இருக்க சூரிய பகவானுக்கும் ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருந்தால் உங்களுக்கு கஷ்டங்கள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். மற்ற இடங்களில் திரிகோணஸ்தானங்களில் மற்ற இடங்களில் இருந்தால் உங்களுக்கு நல்ல பலனை கிடைக்கும். நல்ல பலன் கிடைக்கின்ற இந்த நேரம் என்று சொல்லிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி, வணக்கம்.